பெருந்தோட்டம் ஊராட்சியில் தொடங்கப்பட உள்ள சூரிய மின்சக்தி உற்பத்தி திட்டத்திற்கு 3 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் வேளாண் துறை சாராத எந்த திட்டங்களையும் அமல்படுத்த அனுமதிக்க கூடாது என 100க்கும் மேற்பட்டோர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரிடம் குறைதீர் கூட்டத்தில் கோரிக்கை அளித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த பெருந்தோட்டம் ஊராட்சியில் புதிதாக சூரிய மின்சக்தி உற்பத்தி திட்டம் தொடங்குவதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதற்கு பெருந்தோட்டம் ஊராட்சியில் உள்ள மெய்யன் தெரு, சுல்லான் தெரு மற்றும் அள்ளிமேடு ஆகிய 3 கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்த கிராமங்களில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்களில் சுமார் 3000 தலித் மக்கள் வசித்து வருகின்றனர். சூரிய மின்சக்தி உற்பத்தி திட்டத்தை தொடங்குவதால் தங்கள் பகுதியில் நீர்வழி பாதை தடைப்படும் என்றும், tamilnadu அரசு அறிவித்துள்ள செல்லனார் வடிகால் திட்டத்தை அமல்படுத்த முடியாமல் போகும் என்றும் இத்திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள பொதுமக்கள் பாதிக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் வேளாண் துறை சாராத எந்த திட்டத்தையும் நடைமுறைப்படுத்த அனுமதிக்க கூடாது என மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் கிராம மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் இன்று நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மனு அளித்துள்ளனர்.
எங்கள் கிராமத்தை சுற்றி வெறும் விவசாய நிலங்கள் தான் இருந்தது. எப்போ இருந்தது? 2007க்கு முன்னாடி ஃபுல்லாக பசுமையாக இருந்த கிராமம். அதை சிந்தியா பவர் பிளான்ட்டுங்கிற ஒரு நிர்வாகம், கார்பரேட் கம்பெனி எங்கள் இடத்த அடிமாட்டு விலைக்கு 100 ரூபாய்க்கு 80 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கும் வாங்கி அந்த நிலத்தை இன்றைக்கி இப்போ கிட்டத்தட்ட 21 வருஷமாக தரிசாக்கிட்டாங்க. தரிசாக்கி வெறும் சீமக்கருவை முளைச்சி நாங்கள் வாழ்வாதார காற்று சுவாசிக்க முடியாத சூழலில் இன்றைக்கி நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அதுக்கு பிறகு அதை வந்து கேஸ் போட்டு அது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அதை சிந்தியா பவர் பிளான்ட்டு தடுத்து நிறுத்தப்பட்டது. இப்போங்க 2021ன்னு நினைக்கிறேன், 21 2017 இப்போ மறுபடியும் அதே முதலாளி கம்பெனிகள் பேரை மட்டும் மாற்றிட்டு இப்போ சூரிய மின்சார இதில் வந்து சூரிய ஒளியில் மின்சாரம் தயாரிக்கிறங்கிற பேரில் உள் நுழையிறாங்க அந்த இடத்த. அது இப்போ எங்களுக்கு இப்போ எங்கள் ஜெனரேஷன் இப்போ எல்லாருமே வெளியில் போய் வேலை செய்கிறாங்க. காரணம் விவசாய நிலம் இல்லாததுனால.